வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், ஒட்டுமொத்த இந்தியாவையுமே பேரதிர்ச்சிக்குள்ளாக்குன ஒரு வீடியோ ஒன்று நம்ம பார்த்துருப்போம். அந்த வீடியோவை பார்க்கவே முடியலை, அவ்வளவு கொடூரமான ஒரு வீடியோ. சுராஜ் அப்படிங்கிற மைக்ராண்ட் ஒர்க்கர், அவர் நார்த்திலிருந்து வேலைக்காக இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. எலக்ட்ரிக் ட்ரெயினில் அவர் டிராவல் பண்ணிக்கிருக்காரு. சென்னையிலிருந்து திருவள்ளூர் போகக்கூடிய எலக்ட்ரிக் ட்ரெயின். அமைதியாக அவர் பாட்டுக்கு உட்காந்துருக்காரு. நாலு பேர் என்ன பண்ணியிருக்கானுங்க அப்படின்னா, பதினெட்டு வயசுக்கு உட்பட்டவர்கள், மைனர்ஸ், ரீல்ஸ் எடுக்கிறானுங்க. கையில் அருவாவெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த அமைதியாக உட்காந்துருந்த சுராஜை வெட்ட வர மாதிரி ரீல்ஸ் எடுக்கிறானுங்க. அவர் ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடும் ஆட்சேபனை தெரிவிச்சிருக்காரு. இதன் காரணமாக அந்த சுராஜை இந்த நாலு பேரும் மிரட்டி திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு கூட்டிட்டு போய் வெட்டியிருக்கானுங்க. அதை வீடியோவாக பதிவு பண்ணி அதையும் சமூக வலைதளத்தில் போஸ்ட் போட்டிருக்கானுங்க. எவ்வளவு கொடுமை தெரியுமா? அதில் வெட்டும்போது ஒருத்தன் வெட்டும்போது இன்னொருத்தன் மச்சான் அருவாவை கூட நானும் வெட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட மைனர்ஸ். பாலிமர் என்ன ரிப்போர்ட்ல சொல்றாங்கன்னா, அந்த நாலு பேருமே கஞ்சா போதையில் இருந்ததாக காவல்துறை சொன்னதாக பாலிமர் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. கஞ்சா போதையில் என்ன பண்றோம் அப்படிங்கிற ஒரு நிதானமே இல்லாமல் இப்படி பண்ணியிருக்கானுங்க. இதுல விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வீடியோவை பார்த்த ஒவ்வொருத்தங்களும் ஃபர்ஸ்ட் சொன்னது என்ன தெரியுமா? இந்த நாலு பேரை மைனர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சலுகையெல்லாம் அந்த நாலு பேருக்கு வழங்கக்கூடாது, உச்சபட்ச தண்டனை இந்திய சட்டப்படி இந்த நாலு பேருக்கும் வழங்கப்படணும், பிடிச்ச தூக்கில போடுங்க அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய கருத்தா இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, பாலிமருடைய இன்னைக்கு நியூஸ் கார்டை பார்க்க முடியுது. காவல்துறை இந்த நாலு பேரை கைது பண்ணிட்டாங்க. அதுல மூணு பேரு கூர்நோக்கு இல்லம் இருக்கு பாத்தீங்களா, அங்கே அடைக்கப்பட்டிருக்காங்க. ஒருத்தனுக்கு வந்து உடல்நிலை காரணமாக நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு நியூஸ் கார்டை பாலிமர் வெளியிட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் முடிவு கட்டணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை கவர்மெண்ட் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும். அதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன தெரியுமா? சட்டம் கடுமையாக இருக்கணும். நம்ம இந்த மாஸ்டர் படம் பார்த்திருப்போம், திமுரு பிடிச்சவன் அப்படின்னு விஜய் ஆண்டனியுடைய படம்லாம் பார்த்திருப்போம். இதுல வில்லன்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களை பயன்படுத்தி தவறு பண்ணுவாங்க. ஏன்னா அந்த பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் தப்பு பண்ணி அவங்க வந்து கைதாகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பெரிய தண்டனை எல்லாம் கிடையாது. அவங்க மேல கருணையாக தான் கவர்மெண்ட் வந்து பார்க்கும். அவங்க திருந்துறதுக்கு சான்ஸ் கொடுக்கும். ஆனா உள்ள திருந்துறதுக்காக போயிட்டு இன்னும் ஒரு பெரிய அக்யூஸ்டா தான் வெளியே வருவானுங்க. இது மாதிரியான ஒரு சிஸ்டம் ஃபெயிலியர் இன்னும் இருக்கு. இதை ஒழிக்கணும்னா என்ன பண்ணணும்? மிக கடுமையான தண்டனை வழங்கப்படணும். பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, பண்ணிருக்கிற கிரைம் எவ்வளவு பெரிய கிரைம், அதுக்கு தக்கவாறு தான் அவங்க ட்ரீட் செய்யப்படணும். மைனர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கரிசனமெல்லாம் காட்டுறது பிரயோஜனமே இல்லை. அதனால சட்டம் கடுமையாக்கப்படணும். ஒண்ணு. ரெண்டாவது, ரீல்ஸ் மோகம். ரீல்ஸ் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல பொதுமக்களை அச்சுறுத்துறது, பொதுமக்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஒரு பழக்கம் நாளுக்கு நாள் அதிகமாகுது. இந்த ரீல்ஸ் மோகத்திலிருந்து என்னைக்கு இளைஞர்கள் வெளியே வராங்களோ அப்போதான் இளைஞர்கள் சமுதாயம் உருப்படும். ரெண்டு, மக்களை அச்சுறுத்தக்கூடிய வகையில யாரெல்லாம் ரீல்ஸ் போடுறாங்களோ, ரீல்ஸ் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தக்க பாடம் புகட்டப்படணும். ரெண்டு. மூணாவது என்ன தெரியுமா? என்னுடைய டீச்சர்கிட்ட இது சம்பந்தமா பேசும்போது அவர் ஒரே வரியில பதில் சொல்றாரு. நாங்கெல்லாம் படிக்கும்போது ஏதாவது தப்பு பண்றாங்கன்னா, இல்ல ஒரு ஸ்டூடெண்டுடைய பாதை சரியா இல்லை அப்படின்னா டீச்சர்ஸ் வந்து அந்த இன்சார்ஜ் எடுத்துக்குவாங்க. டீச்சர் அடிப்பாங்க.
ஆசிரியரால் சரியான பாதையில் போன நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை? ஸ்டூடெண்ட்டை கை நீட்டி அடிக்க முடியாது, கையில் குச்சி கூட வச்சுக்க முடியாது. ஏன்னா கம்ப்ளைண்ட் போகிறது, டீச்சர்ஸுடைய கெரியர் வந்து ஸ்பாயில் ஆயிரும். அதனாலேயே இதுக்கு பேனிக் ஆகி இந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்க்கு டீச்சர்ஸ் எல்லாம் அப்செட் ஆகி எதுக்கு வம்பு எதுக்கு அடிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிலைமை தான் நீடிச்சுக்கு இருக்கு. அதான் ஒரே வரியில சொல்றாரு, என்னைக்கு எங்களுடைய கையில இருந்து கம்பு கீழே தூக்கி வீசப்பட்டுச்சோ அப்பவே இது தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வரியில பதில் சொன்னாரு என்னுடைய டீச்சர். ஸ்கூல்ஸ்ல தான், அதான் நான்லாம் படிக்கும்போது கரெக்டாக யூனிஃபார்ம் வந்து போட்டிருக்கணும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கா கால் தான் காலில் தான் பேண்ட் போட்டிருக்கானுங்க. ஹேர் கட்லாம் சொல்லவே வேண்டாம். ஆனால் நாங்கள் படிக்கும்போது நல்ல ஒரு டிசிப்ளின் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர்ஸும் பேசவே பயப்படுறாங்க இப்போ இருக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட. பொது வெளியில இது மாதிரி பொறுக்கித்தனமா ரீல்ஸ் எல்லாம் எடுத்துக்கிருந்து மக்களை யாராவது அச்சுறுத்தினா முன்னாடியெல்லாம் பெரியவங்க மண்டையில தட்டிட்டு பேசாம போடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்பெல்லாம் அவன் கையில என்ன ஆயுதம் வச்சிருக்கானோ, இல்லை எந்த நிலைமையில இருக்கானோ, நிதானமா இருக்கானா இல்ல போதையில இருக்கானா, போதையில இருந்தா அவன் என்ன பண்றான் அப்படிங்கிறது அவனுக்கே தெரியாது. நம்ம எதுக்கு தேவையில்லாம போய் மாட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் வந்து பேனிக்காக தான் இருக்காங்க. அந்த நிலைமைக்கு வந்து இருக்கு. கடைசியா சினிமா இளைஞர்களை டோட்டலா சீரழிச்சதுக்கு சினிமாவுடைய பங்கு ரொம்ப முக்கியமான பங்கு. ஹீரோவே தம் அடிக்கிறது, ஹீரோவே பார்த்தீங்கன்னா தண்ணி அடிக்கிறது. முன்னாடியெல்லாம் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாதவன் தான் ஹீரோ. இன்னைக்கு எல்லா கெட்ட பழக்கமும் இருக்கிறவன் தான் ஹீரோ ஸ்க்ரீன்ல. இது மாதிரி சினி ஃபீல்டு அப்படியே மாறினதுடைய விளைவு தான் இது மாதிரியான இன்சிடென்ட்லாம். அப்போ சினி ஃபீல்டுக்கும் இதில் ஒரு ரோல் இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி லாஸ்ட் பட் not least அப்படிங்கிற மாதிரி போதைப் பொருள் நடமாட்டம் நடக்கக்கூடிய தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ஐந்து பர்சன்டேஜ் கிரைம்ஸ் எல்லாமே நிதானமான நிலைமையில நடக்கிறது கிடையாது. குடி போதையிலையோ இல்லை கஞ்சாவோ போதைப் பொருளோ இதை யூஸ் பண்ணி தான் அதிகமான கிரைம்ஸ் வந்து நடக்குது. அப்போது இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை கவர்மெண்ட் முற்றிலுமாக கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரணும், கட்டுப்படுத்தணும். இது மாதிரியான எல்லா விஷயங்களும் நடந்தால் மட்டும்தான் இதற்கு வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இல்லைன்னா தொடர்ந்து இது கண்டினியூ, இது மாதிரியான மோசமான கொடூரமான நிகழ்வுகள்லாம் அடிக்கடி நடந்துகிட்டு தான் இருக்கும். அதனால கவர்மெண்ட் இதில் சின்சியராக களமிறங்கி இதற்கு ஒரு சொல்யூஷனை கொடுக்க பார்க்கணும் அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய கருத்து. இது ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். திமுக அரசாங்கத்திற்கு சிக்கல் அப்படிங்கிறது செகண்ட் டாபிக். என்னன்னா, சென்னை யூனிவர்சிட்டி இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய துணைவேந்தரை நியமிக்க துணைவேந்தரை நீக்க அரசாங்கத்திற்கே அதிகாரம், ஆளுநருக்கு கிடையாது, அரசுக்கே அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு பேரவையில சட்ட மசோதா எல்லாத்தையும் நிறைவேற்றி கவர்னருக்கு அனுப்பி வச்சாங்க. கவர்னர் குடியரசுத் தலைவருக்கு ஃபார்வர்ட் பண்ணாரு. இப்ப குடியரசுத் தலைவர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, சமீபத்தில் கூட டி ஆர் பாலு அவர்களை அவர்கள் தலைமையில திமுக கூட்டணி கட்சிகள் குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு போய் மனு கொடுத்திருந்தாங்க. இந்த மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு கொடுத்திருந்தாங்க. ஆனா குடியரசுத் தலைவர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, துணைவேந்தரை நியமிக்கக்கூடிய அதிகாரம் கவர்னருக்கே இருக்கு, நம்ம கான்ஸ்டிடியூஷன் இந்த அதிகாரத்தை கவர்னருக்கு வழங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி தமிழக அரசாங்கத்திற்கே அந்த தீர்மானத்தை திருப்பி அனுப்பிட்டாங்க. இது திமுக அரசாங்கத்திற்கு பெரும் பின்னடைவா பார்க்கப்படுது. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கரூர் ஸ்டாம்பேடு விவகாரம் இருக்குல்ல, சிபிஐ தான் விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ புஸ்ஸி ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனா டெல்லியில சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இவர்கள்ட்ட விசாரணை நடந்து முடிந்த பிறகு விஜய்க்கு சம்மன் வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு முணுமுணுக்கிறாங்க அரசியல் விமர்சகர்கள். நேற்று ஃபுல்லா புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனாட்ட சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தியிருக்காங்க. இன்றும் விசாரணை தொடர்கிறது அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.